ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சிவபெருமானுக்கு பிடித்த மலர்கள் பற்றி பார்க்க போகிறோம். முக்கண்ணன் சிவபெருமானின் மனம் கவர்ந்த மலர்களை சமர்ப்பித்தால் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அவை எவ்வகையான பூக்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தும்பைப்பூ. ஜோதிட சாஸ்திரத்தின்படி தும்பை பூக்கள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தவை. சிவனுக்கு தும்பை மலர்களால் அர்ச்சனை செய்தால் முக்தி கிடைக்கும். ஊமத்தை. சிவபுராணத்தின்படி ஊமத்தை மலர் இல்லாமல் சிவபெருமானின் வழிபாடு முழுமையடையாது. எனவே சிவபெருமானை வழிபடும் போது ஊமத்தி மலர்களால் வழிபட்டால் மகிழ்ச்சியும் வளமும் உண்டாகும். சிவலிங்கத்திற்கு ஊமத்தை மலர்களை அர்ச்சனை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரளிப்பூ. அரளிப்பூவினால் அர்ச்சனை செய்வது சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமாகும். மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து வணங்கினால் வேண்டும் வரம் கொடுப்பார் சிவபெருமான். திருமணத்தில் ஏற்படும் தாமதங்கள் அல்லது தடைகளை போக்க சிவபெருமானுக்கு ஆடி மாதத்தில் மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்தால் திருமண யோகம் வலுப்பெற்று விரைவில் திருமணம் நடக்கும். ரோஜா மலர்கள். ரோஜாவை கடவுளுக்கு சூட்டுவது வீட்டில் செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். குடும்பத்தினரின் ஆரோக்கியத்திற்கும் உகந்தது ரோஜா மலர்கள். இவ்வாறாக நாம் சிவபெருமானுக்கு பிடித்த மலர்களை அர்ச்சனை செய்து வாழ்வில் வெற்றி பெறுவோம். ஓம் நமசிவாய. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மற்றும் சிவ தத்துவங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.